ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்தன் பேபி நீ வாராய் எந்தன் பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்தன் பேபி. ஓஹோ எந்தன் டார்லிங் நீ வாராய் எந்தன் டார்லிங், கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்த டார்லிங். பூவில் தோன்றும் மென்மை உந்தன் பெண்மை அல்லவா, தாவும் தென்றல் வேகம் உந்தன் கண்கள் அல்லவா. பூவில் தோன்றும் மென்மை உந்தன் பெண்மை அல்லவா, தாவும் தென்றல் வேகம் உங்கள் கண்கள் அல்லவா. இன்னும் சொல்லவா அதில் மன்னன் அல்லவா, அந்த எண்ணம் போதும் போதும் எந்தன் பேபி எங்கு வா. ஓஹோ எந்த டார்லிங் நீ வாரா எந்த டார்லிங், கலைமேவும் கொண்ட கோலம் இந்த நாளா. ஓஹோ எந்த பேபி நீ வாரா எந்த பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். எங்கும் இன்ப வெள்ளம் கண்டு பொங்கும் உள்ளமே, ஓடும் இந்த ஓடம் கூட பாடல் பாடுமே. எங்கும் இன்ப வெள்ளம் கண்டு பொங்கும் உள்ளமே, ஓடும் இந்த ஓடம் கூட பாடல் பாடுமே. வேகம் போதுமா இது காதல் வேகமா, என்னை காணும் போதும் உங்கள் கண்கள் தேடுமா. ஓஹோ எந்த டார்லிங் நீ வாரா எந்த டார்லிங், கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்த பேபி நீ வாரா எந்த பேபி, கலைமேவும் வர்ணஜாலம் கொண்ட கோலம் காணலாம். ஓஹோ எந்த பேபி.